இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரியும் பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கண்ட வெப்சைட் வந்து எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் போயிட்டு நாங்கள் கூகுளில் போய் சிட்டி தமிழ்ஸ்ன்னு சொல்லி எங்களோட website city Tamils city Tamils dot com தேடி சர்ச்சை கொடுக்குறோம். அதில் நேரே வேறு சிட்டி தமிழ்ஸ் டாட் காம்னு சொல்லி நேரே வருது. அதில் அந்த ஹோம் பேஜை கிளிக் பண்ணுற முதலாவதாக இருக்கிறது. அதை கிளிக் பண்ணோன்னு சொன்னால் உடனடியாக எங்களோட வெப்சைட்டின் முகப்பு வந்து ஓப்பன் ஆகும். இதில் எல்லாமே வந்து அங்கே பிந்திய செய்திகள் தான். நீங்கள் வழியாக பார்க்கலாம். உலக தமிழர்களுக்கு வணக்கம். உலக தமிழ் செய்திகள் வந்து உடனுக்குடன் வரும். இதில் கனடாவாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், இல்லை சுவிஸாக இருக்கட்டும், ஜெர்மனாக இருக்கட்டும், இல்லை யாழ்ப்பாணமோ மட்டக்களப்போ உடனுக்குடன் அந்த செய்திகள் வந்து வரும். இப்போ நீங்கள் வடிவாக பாருங்கள், மார்ச் நாலாம் தேதி ரெண்டு நாலாம் தேதி தான் பிரிட்டனில் உணவுப் பொருட்களோட விலை வந்து உயருது. இது சம்மந்தப்பட்ட செய்தி இதுக்குள்ள இருக்குது. நீங்கள் அந்த செய்தி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் இலங்கையருக்கு பிரான்ஸ் என்ற உதவி திட்டங்கள் அறிவிப்பு அப்படின்றத சொல்லி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரான்ஸ் வந்து இலங்கை இலங்கையர்களுக்கு வந்து ஒரு சில உதவி திட்டங்களை சில வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் உதவி திட்டங்களை அறிவித்திருக்கின்றது இலங்கையருக்குன்னு சொல்லி தான். இதே போல் அடுத்தது வந்து சாணக்கியன் எம்பிக்கு வந்து தடை, அர்ச்சுனா எம்பியின் எதிர்ப்பு சம்பந்தமாக இது இலங்கையின் பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு செய்தி. இதே போல் டொனால்ட் ட்ரம்பின் வரி அறிவிப்பும் வந்து கனடா மெக்சிகோ பொருளாதார அதிர்ச்சின்னு சொல்லி இது ஒரு அவங்கண்ட அந்த இது எங்கள் கனடாவில் இருக்கிறாக்கள் இதில் வந்து இந்த இந்த அரசியல் அதிகமாக பார்ப்பினோம். அதே போல் இந்த யாழ்ப்பாணம் நாகை நாகப்பட்டினத்திற்குரிய கப்பல் சேவையும் வந்து கனகாலமாக இழுத்தடிச்சு திருப்பி தொடங்கி திருப்பி நிப்பாட்டி தொடங்கி நிப்பாட்டி கடைசியாக திருப்பி இப்போ திருப்பி தொடங்கியும் நடுக்கடலில் நின்று திரும்பித்தான் போயிருக்கின்றது. அது ஒரு ஆபத்தான கடற்பயணமாக ஆகிறதுக்குரிய வழி இருக்கின்றது. ஏன் சரியாக செய்கிறார்கள் இல்லை என்ற கேள்வியை வந்து எங்களுக்கு உண்மையாக தெரியலை. அதே போல் கனடா என்ற குடியேற்ற கொள்கையிலும் வந்து சில மாற்றங்கள் தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ இந்த மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி நீங்கள் அந்த செய்திகளை வந்து எங்கள் வெப்சைட்டில் பார்த்துக்கொள்ளலாம். இதே போல் அடுத்த ஸ்பெஷல் ஆர்டிகல்ஸ்ன்னு சொல்லி இந்த புலத்தமிழர்கள் சில விஷயங்களை பிரான்ஸ் ஐரோப்பில் பார்த்து வாங்குறதா இருக்கட்டும் சரி, இலங்கையில் அனுர தலைமைன்ற இலங்கையின் பொருளாதார எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி எப்படி சம்மந்தப்பட்டும், இந்த பிளாஸ்டிக்ன்றது நல்லதா அப்படின்ற சம்மந்தப்பட்ட சில ஆர்டிகல் சொல்லி நீங்கள் இதில் இங்கே எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ இலங்கையின் முன்னேற்றம் சம்மந்தமாக ஒரு குரங்கின்ற பார்வை என்றதும் சரி, இந்த பாரிஸில் பதினேழு வயதுக்கு அந்த பெண் அது சம்மந்தப்பட்ட சில தகவல்கள், பாரிஸில் கூட நடக்கிற தமிழர்கள் நடக்கிற சில விடயங்களையும் இதில் வந்து போட்டுக்கொள்கிறோம். இதில் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களும் இதில் இருக்கிறது, நீங்கள் அதிலையும் பார்த்துக்கொள்ளலாம். இதுக்கு அடுத்து தாயக மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்லி வேறு சில செய்திகளையும் பார்க்கலாம். அப்படி கீழே வந்து கண்ட யூடியூப் தளம் இருக்கின்றது. இது இலங்கை சுற்றுலா சம்மந்தப்பட்ட ச தகவல் இருக்கிறது. இதே போல் நூல்கள், தமிழ் நூல்கள் சம்மந்தமாக சில விடயங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்படும். நீங்கள் நூலை முழுசாக படிக்காட்டிலும் நாங்கள் அதுக்குரிய ரிவ்யூ வந்து கொடுத்துருப்போம். நீங்கள் அதில் படித்து போட நூலை வாங்கணுமா இல்லையான்னு கூட நீங்கள் முடிவு பண்ணலாம். இதே போல் ஸ்பீக் தமிழ் இன் தேர்ட்டி டேஸ்ன்னு சொல்லி ஒரு இருக்குது. வணக்கம் அவர்கள், உங்களுக்கு தெரியும் இந்த வெப்சைட் இந்த இணையதள முகவரி உங்களுக்கு தந்திருக்கின்றோம். நீங்கள் இந்த முகத்தை வந்து நீங்களே கூகுளில் டைப் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக நாங்கள் இதனுடைய சுருக்கமான சில வீடியோக்களை மட்டும் தினமும் ஒரு வீடியோ வந்து வெளியிடுவோம். என்னென்ன செய்திகள் இதில் இருக்கிறது அப்படின்றத அந்த ஹோம் பேஜ்ன்ற தளத்தில் இருக்கின்றதுன்றதை பார்த்துக்கொள்வோம். நீங்கள் அதில் பிடிச்ச செய்திகளை பார்க்குறதுக்கு City Tamils dot com கூகுளில் தேடி எங்களுடைய இணையதளத்துக்கு வந்து அதில் உங்களுக்கு பிடிச்ச செய்திகளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் தினமும் கனடாவாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மன் சுவிஸாக இருக்கட்டும், இல்லை யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், எல்லா செய்திகளையும் முந்தி கொண்டு தருவோம். அது மாதிரி முக்கியமான செய்தி, அதாவது நீங்கள் தேவையில்லாமல் உங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்க தேவையில்லை. கண்ட செய்திகளையும் அல்லது அந்த மிஸ்லீட் பண்ணுற மாதிரி தலையங்கங்களை போட்டு உங்களை பார்க்க வைக்கிறதுக்காண்டி இல்லாமல் உண்மையாக நடக்கிற உங்களுக்கு முக்கியமாக தெரிய வேண்டிய செய்திகளை மட்டும் நாங்கள் வந்து தெரிந்தெடுத்து தரோம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த காலத்துலலாம் தகவல் வந்து அதிகமாக போயிட்டு சும்மா இருந்தோன்னே எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நாங்கள் தேவையானதில் மட்டும்தான் வந்து தருவோம். இப்போ உதாரணமாக சொன்னால் இதில் சிட்டி நியூஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி தான் இருக்கும். அதுக்கு இல்லை எல்லா எல்லா நாட்டின் முக்கியமான செய்திகள், அதாவது தமிழர்கள் வாழ்கிற எல்லா நாட்டின் செய்திகளுமே, எல்லா நாட்டின் முக்கியமான செய்திகளும் அதுக்குள்ளே வர்ற மாதிரி தான் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். அதே போல் கட்டுரைகளாக இருக்கட்டும் சரி, வேறு சில விடயங்களாக இருக்கட்டும் சரி, அடுத்தடுத்த மிச்ச மிச்ச தகவல்களும் வந்து வேறு வேறு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தமிழர்கள் எந்தெந்த விரும்புவினமோ அது எல்லாத்தையுமே வந்து ஏதோ ஒரு ரசனையில் நாங்கள் தாரது தான் இருக்கிறோம். தொடர்ச்சியாக வந்து இதை தேடி பார்த்துக்கொள்ளுங்கள். அவசரம், எனக்கு டைம் இல்லை, நேரம் இல்லை, நான் ஒரு நேரத்தில் ரெண்டு வேலை மூன்று வேலை செய்கிற கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து இந்த பக்கம் வந்துடாதீர்கள். பொறுமையாக இருந்து செய்திகளை சரியான செய்திகளை பார்க்கணுமென்றார்கள் மட்டும் இந்த வாங்கள். நான் கெட்டிக்காரன் என்றார்கள் நாலு அஞ்சு ஒரே நேரத்தில் அஞ்சு விஷயம் பார்க்கணும், இல்லை டக்குன்னு பார்த்துட்டு போயிடுவேன், இல்லை உயிர்த்தறிவன் தலையங்கத்தை வச்சுக்கொண்டு எனக்கு இதுகள் தேவையில்லை, இல்லை நான் நேராக லிங்கை போடுறதை ஒரு கிளிக்கில் வெப்சைட் பார்த்து போகணும், பார்த்துட்டு போகிறாள் அப்படியானாக்கள் எல்லாம் வர வேண்டாம். உங்களுக்காண்டி அங்கே நிறைய பேர் டெய்லி புல புலையானது இல்லை பொய்யான இதுகளை போட்டு இல்லை பயத்தையும் ஒரு பரபரப்பையும் உண்டாக்குன்ற ஹெடிங்களை போட்டு உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அதுகளை தொடர்ச்சியாக பார்த்து உங்களை கெட்டிக்காரத்தனத்தை ப்ரூவ் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் அவங்களும் பாவம் சாப்பிடணும், உழைக்கணும். இங்கே எங்கண்ட இணையதளங்கள் வந்து பொறுமையாக இருக்கவே மட்டும் வாங்கோ. நாங்கள் செல்லாட்டில் நீங்கள் தான் வரப்போ பொறுமையாக இருக்கிறவங்க மட்டும் தான் வரப்போறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். வர்றவைக்கு நன்றி. தொடர்ச்சியாக இதெல்லாம் இணைந்து கொள்ளுங்கள். இதில் உங்களுக்கு பிடிச்ச தகவல்கள் சம்மந்தப்பட்ட கீழே நீங்கள் கமெண்ட் கூட பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட மெயிலை கொடுத்து நீங்கள் கமெண்ட் கூட பண்ணிக்கொள்ளலாம். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இதில் வந்து பார்த்துக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக நல்ல நல்ல விடயங்களை வந்து இதில் அப்டேட் பண்ணுறதுல எங்களுடைய முழுமையான அந்த அர்ப்பணிப்பையும் உழைப்பையும் வந்து போட்டுக்கொள்கிறோம். நல்ல செய்திகளை முந்தி கொண்டு உங்களுக்கு தாரத்துக்கு நிற்கிறோம். தொடர்ச்சியாக உங்களுடைய அந்த சப்போர்ட்டை வந்து தாங்கள். நன்றி.